அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்து பிறப்பின் மாதமாகிய இந்த டிசம்பர் மாதத்தின் துவக்கத்திலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. சங்கீதக்காரன் மிக நேர்த்தியான ஒரு வார்த்தையை நமக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கிருபை யார் மேலே இருக்கும்னா அவருக்கு பயந்தவர்கள் மேல். பயந்தவர்னு சொல்லும் பொழுது அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவர் மேல் அன்பு கூறுகிறவர்கள், அவரை போல பரிசுத்தமாய் வாழ வாஞ்சிக்கிறவர்கள், அவருடைய சித்தத்தை செய்ய விருப்பப்படுகிறவர்கள், கீழ்ப்படுகிறவர்கள், நான் அல்ல அவரே எல்லாம் என்று சொல்லி 100% அர்ப்பணித்தவர்கள் தான் கர்த்தருக்கு பயந்தவர்கள். அவர்களுக்கு கிருபை அவர்கள் மேலே இருக்கும் என்று சொல்லி முதலாவது ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய ரைட்டியஸ்னஸ், நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. அப்போ கர்த்தருக்கு பயந்தவர் மேலே கிருபை இருக்குது, அதில் சந்தேகம் இல்லை. அது தொடர வேண்டுமென்றால் அவருடைய நீதியை நாம் பின்பற்ற வேண்டும். அவரை போல பாரபட்சமற்றவர்களாக, அவரை போல பார்க்கிற பார்வைகள் உடையவர்களாக இருக்கும் பொழுது நடப்பது என்னென்னா, நம்முடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, தலைமுறைகள் அனாதியாய் எல்லா நாட்களிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் இருக்கும். ஆனால் வேதத்தில் பார்க்கும் பொழுது சில கருகலான காரியங்களை நாம் வாசிக்கிறோம். என்னென்னா, அன்னாள் சாமுவேலை பெற்றெடுத்தாள். சாமுவேல் ஆண்டவருக்கு பயந்து அவருக்கு நீதி உள்ளவனாய் வாழ்ந்தான். ஆனால் சாமுவேலுடைய பிள்ளைகளோ அப்படி இல்லையே. இந்த வேத வாசனம் அவங்க வாழ்க்கையில் பலிக்கலையே, ஏன்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும்.
சாமுவேலுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு பயப்படவும் இல்லை, அவர் நீதிக்கு உட்படவும் இல்லை. அவருக்கு சாமுவேலுக்கு மாதிரியாக இருந்த ஏலி என்கிற தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுதும் ஏலி கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்காய் காத்திருந்து பெற்றுக்கொண்டவன். ஆனால் அவருடைய பிள்ளைகள் பேலியாளின் மக்கள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு ஒரு சாதாரணமான கூட இல்லை, அசாதாரணமான தீமைகளுக்குள்ளே தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் பொழுது, கிருபை கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேலே இருக்குது, அவருடைய நீதி பிள்ளைகளின் மேல் பிள்ளைகளுக்கு மேல் இருக்குது. அப்படின்னா கிருபையோடு நீதியும் இணைக்க வேண்டும். ஏலி செய்த தவறு என்னன்னு சொல்ல, ஒருவேளை என் பிள்ளைங்க நான் பயப்படுறதுனால என் பிள்ளைகளும் ஆண்டவருக்கு பயந்துருவாங்கன்னு சொல்லக்கூடாது நினச்சிருப்பாரோ என்னன்னு தெரியல. ஆனால் என் பிள்ளைகள் கர்த்தராலே போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நான் ஊழியம் செய்கிறேன், குடும்பமாக ஊழியம் செய்கிறேன், எல்லா இடத்துக்கும் போகிறேன், கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேன், கர்த்தருடைய பணியை செய்கிறேன், ஊழியத்தை செய்கிறேன்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் என் தலைமுறை ஆண்டவருடைய நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவங்க கர்த்தராலே போதிக்கப்படுவதில் கவனமாக இருக்கணும். அதை டீச் பண்ணுறதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் இருக்கிறதுனால என் பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்கன்னு சொல்லி நினைப்பது தவறு என்பதைத்தான் ஏலியினுடைய தலைமுறையிலையும் பார்க்கிறோம், சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய தலைமுறையிலையும் பார்க்கிறோம். ஆனால் ஒரு பிரபல்யம் இல்லாத, உலகத்தாலே அதிகமாக பேசப்படாத ஒரு குடும்பம் பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக கர்த்தருக்கு பிரியமாய் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்கிறதை தான் 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லேவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். இந்த ஃபேமிலி பார்த்திங்கன்னா வெளியே தெரியாத ஒரு ஃபேமிலி. ஆனால் அந்த ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா பாட்டி விசுவாசத்தில் இருந்தால் அந்த விசுவாசம் மகளுக்கு வந்துச்சு, மகளுடைய பிள்ளையாகிய தீமோத்தேயுக்கு வந்துச்சு. இப்போ இந்த தீமோத்தேயுலேருந்து அநேகருக்குள்ளே வந்தது என்பதை பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கி என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி தனிப்பட்ட விதங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். சிறு பிராயம் கொண்டு குழந்தை கருவில் தோன்றுனதுலேருந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது அது தடுமாறாது. மனோவாவுடைய ஃபேமிலியில் பார்க்கும் பொழுது சிம்சோனை எப்படியோ ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் வளர்த்தாங்க. ஆனால் சிம்சோன் தடுமாறி போகிறான். அப்போ ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்முடைய பிள்ளைகளை கருவிலிருந்து தெரிந்து கொண்டவரை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல, அனுதினமும் அவரை குறித்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் போதிக்கணும். அவரை போல நடக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நிமிடமும் அதை பிரதானமாக்கணும். இன்றைக்கி உலகத்தின் அறிவை பிள்ளைகளுக்கு புகட்டுவதிலே முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் கர்த்தரை அறிகிற ஞானத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க கர்த்தருக்கு பயப்படுவாங்க. அவருடைய நீதி தலைமுறை தலைமுறையாக இருக்கும். தீமோத்தேயுவுக்கு இருந்தது போல அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் ஆண்டவர் தருவாராக. ஆமேன்.